Hi. Good morning.
Good morning.
இன்னைக்கு கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர் கேம். என்ன கேம்? 1000க்குள்ள. ஓகேவா?
Okay, okay, okay.
Game start. Game start. இல்ல, இல்ல, இல்ல.
என்ன, 10 பத்தா சொல்லணும்.
இந்த ரெண்டு இதெல்லாம் வராது, 10 பத்தா வரும். 210, 200 அது மாதிரி சொல்லணுமே தவிர ரெண்டுலாம் வராது.
10.
ஒண்ணு ரெண்டுலாம் வரும். ஆ, இல்ல.
ஏய், கிஷோர் எங்க?
800. இல்ல.
போ, நீ போ, நீ தான் போகணும்.
இல்ல.
190.
இல்லவே இல்ல.
290.
ராஜா?
290.
இல்ல, இல்ல, இல்ல.
380.
இல்ல.
450.
இல்ல.
ஆளே இல்ல.
ஆ?
110.
இல்ல.
450.
இல்ல, இல்ல.
20.
ஆ?
20.
இல்லப்பா.
கொஞ்சம் லேட்டா சொன்னா இருக்கும். உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி பறந்துருச்சு.
390.
இல்லப்பா.
அப்படியே அப்படியே போயிடு, அப்படியே போயிடு, அப்படியே போயிடு.
115.
இல்லவே இல்ல.
ஏம்பா, 15 வராது, 10 வருஷப்பா.
10 லிஸ்ட்ல வரும், 10 லிஸ்ட்ல.
அப்படியா?
ஆ.
போயிடு, போயிடு, போயிடு.
அஞ்சுலாம் வராது.
இல்ல. இல்லப்பா. இல்ல, இல்ல.
750.
ஆஹா.
650.
ஆ? 608லாம் வராதுப்பா.
660.
எப்படிடா? என்ன தெரியுதா? சரி, வின் பண்ணிட்டாப்பா.
நீ கிட்ட வந்துட்டு தூரம் தான்.
அப்படியே அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
அப்படியே லைன்ல அப்படியே நில்லுங்க.
மூணு கேம் இருக்கு, மூணு லைன் இருக்கு.
ஜெயிச்சவங்க வெளியே வந்துடலாமா?
ஜெயிச்சவங்க
வெளியே வந்துடலாம்.
வெளியே வந்துரு.
வெளியே வந்து.
ஆமா, நீங்க ஜெயிச்சதுக்காக என்ன ஃபீல் பண்றீங்க? ஜெயிச்சிட்டான்பா, ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான்.
660.
660, 660. 100 ரூபா. கிஷோர், என்ன கிஷோர்? நம்பர் சொல்லு கிஷோர்.
போடு, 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 போடு.
வரதா வேணாவா?
மசாஜ்.
மசா.
660.
என்ன சுண்டா, மசாஜ் பயங்கரமா இருக்குதா? நீ அவனுக்கு பண்றியா? அதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஒரு கொசு கடிச்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவான். அப்படிதான்டா. என்னப்பா, இந்த வாட்டி வச்சிட்டீங்களா? பார்க்கலாம். நம்பர் கஷ்டம்.
எங்க தானா போகுது.
தானா.
ஓகே ஓகே, வாங்க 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 வாங்க. ஆ, இல்ல.
850.
என்ன பண்றது?
என்ன நம்பர் சொல்லணுமா?
10 10 10.
10 10 தான்ப்பா.
10 10 சொல்லிடு.
730.
இல்லப்பா.
810.
இல்லவே இல்ல.
840.
இல்ல. ஆ? கிட்ட வந்து சொல்லு. 910ன்னு வருமா?
தங்கம் உனக்கு செட் ஆகாது, வந்துரு.
இல்லம்மா.
10.
ஆ?
10.
இல்ல.
என்ன ஒரு 10?
பத்தம்மா அங்க.
688.
8 வராதுமா. நீ போ.
No, no, அது இல்ல இல்ல இல்ல.
கூப்பிடல.
இல்லப்பா.
320.
இல்லப்பா.
வேணாம்.
750.
அடுத்த இது ஸ்டார்ட் ஆகும்போது கூப்பிட்டுக்கோ.
இல்லவே இல்ல.
510.
ஆ, வின்னு வா.
510. 10. நான் ராஜ்குமாரா, என்ன அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
என்ன ராஜ்குமார் மூஞ்சி டல்லா இருக்குதே?
இல்ல.
Okay okay okay, next next.
510பா.
510 ஜெயிச்சிருக்காரு. நான் 320 சொல்லிட்டேன்.
ஆ ஆ. இல்ல நீ சொல்றியா? நீ சொல்றியா?
அவனே இப்பதான் தூங்கி.
சரி, இந்த தெரியலன்றியா? டேய், முதல்ல ரவுண்டுக்கே வர வரவில்லன்ற. என்னடா டேய் டேய், என்ன மூஞ்சில பொங்கிட்டு இருக்குதா?
பிரியாணி மழக்கம்.
எப்படி?
லாஸ்டியா நான் சொன்னா கேளு.
நீ சொல்லு. என்னப்பா, என்ன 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 அடிப்பா? அடிப்பியா?
அடிப்பேன்.
ஜெயிப்ப. எங்க அடிக்கிற? எல்லாம் வேஸ்டா போகுது.
Okay okay okay. ஆ, இப்ப சொல்லுங்க.
550.
இல்லப்பா. ஆ, இல்ல.
என்ன போயினே இருக்கிறியா?
10.
வாயில் வரதெல்லாம் சொல்லிட்டு போயினே இரு.
110.
இல்லவே இல்ல.
670.
இல்ல.
240.
இல்ல.
630. 670.
இல்ல.
468.
இல்ல.
ஐயோ, 68லாம் வராதுமா. என்னம்மா நீ?
இல்ல.
810.
இல்ல.
850.
இல்லவே இல்ல.
570.
இல்ல.
570ஆ?
ஆஹா.
அப்ப 670.
ஆஹா.
770.
இல்லவே இல்ல.
970.
இல்லவே இல்ல.
515.
ஏப்பா, அவனை ஒரு வழியாவே இது பண்ண மாட்டீங்க. அவனை இது பண்ண சொல்லுங்க.
என்ன?
இல்ல.
515.
இல்ல.
410.
இல்ல.
420.
இல்லவே இல்ல.
720.
இல்ல.
780.
இல்ல.
350.
இல்ல.
910.
ஆஹா.
ஆ? 790ஆ?
290.
எது? என்ன சொல்றான்?
290.
அப்ப வா, நீ தான் வின்னரு.
கிஷோர, எப்படா?
என்ன சொன்னா? 790.
290, 290.
திருப்பி சொல்லிட்டு 900.
போய் நில்லு, போய் நில்லு.
கிஷோர, என்ன ஜெயிச்சா?
ஜெயிச்சிட்டாரு அம்மா, ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு,
Okay okay okay, super super. இன்னைக்கு கேம் வந்து நல்லா போச்சு.
ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு.
எல்லாருக்கும் பாய் சொல்றேங்க.
பாய் பாய் பாய்.
கை கொடுப்பா, கை கொடுப்பா, எல்லாரும் கை கொடுப்பா, கை கொடுப்பா,
டேய், எப்படா ஜெயிச்சா?
கை கொடு, கை கொடு, கை கொடு எல்லாருக்கும்.
எப்படி ஜெயிச்சா? 290.
அம்மா கிட்ட கொடு.
சொல்லி.
கிஷோரா.
நான்.